வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் ஒன்பது முதல், அதாவது செப்டம்பர் எட்டுக்கு பின்னர் ஒன்பது முதல் அக்டோபர் பதினைந்து வரை தென்மேற்கு பருவமழையின் இறுதிக்கட்ட காலம் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களிலே எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நம்ம ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில சொன்னதுல எந்தவித மாற்றமும் இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு. இப்ப கூட நடந்தது கூட என்ன சொல்லியிருந்தோம்? ஆகஸ்ட் சரி செப்டம்பர் முதல் வாரத்துல தென்மேற்கு பருவமழை பெரிதாக தீவிரம் இருக்காது, ஆனால் இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். ஓகேயா? நினைவு இருக்கிறதா? பெரிதாக தீவிரம் இருக்காது, ஆனால் தென்மேற்கு பருவமழை சீராக லேசாக இருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவும் பெரிதாக இருக்காது, குறைவாக இருக்கும். நினைவிருக்க வேண்டும். இடையில ரெண்டாம் தேதி ஆங்காங்கே கடலோர மாவட்டங்கள்ல மழை இருக்குன்னு சொல்றோம், அது இருக்க போகிறது. மேற்கே குறைவாக இருக்கும், கிழக்கே வங்க கடலோரம் இருக்கும், பரப்பில் கூடுதலாக இருக்கும், அளவில் குறைவாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும், வட மாவட்டங்களுக்கும் சொன்னோம். அதே போல குறைவான மழைப்பொழிவு மட்டுமே வரக்கூடிய எட்டாம் தேதி வரை இருக்கும். பெயரளவில் தென்மேற்கு பருவமழை, பெயரளவில் வெப்பச்சலன மழை எல்லாமே ஓடிட்டு இருக்கும். இது வந்து அறுவடை போன்ற உலர்த்துதல் போன்றவர்களுக்கு தான் மாலை இரவுல அங்கங்கே மிரட்டல் நனைக்கும் மழைகள் இருக்கும். காரணம் என்னன்னா, ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வு ஒடிசாவிற்கு வருகிறது. இப்ப இருக்கிற நிகழ்வு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் எல்லையோரம் போயிடுச்சு. அடுத்த நிகழ்வும் உள்ளே போக போகுது. ஒன்றாம் தேதி ஒரு நிகழ்வு வரப்போகுது. அந்த நிகழ்வு நாலாம் தேதி குஜராத் போக போகுது. அதுக்கப்புறம் நிகழ்வு எட்டாம் தேதி வரப்போகுது. ஒன்றாம் தேதி வங்கக்கடலில் ஒடிசா கடந்து கொண்டிருக்கும் பொழுது தென்சீன கடல்ல ஒரு நிகழ்வு இருக்கும். இது நாலாம் தேதி ஒடிசாவை கடந்து குஜராத் போய் அங்க போய் நிறைய மழைப்பொழிவை குஜராத்ல கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது அது வியட்நாம் கம்போடியாவை கடந்து கொண்டிருக்கும். இது செயலிழந்து ஒரு மூன்று நாள் இடைவெளி இருக்கும், எந்தவித நிகழ்வும் இல்லாமல் வங்கக்கடலையும் வட இந்தியாவிலையும். காற்று சுழற்சி மட்டும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் தென் மாவட்டங்களை ஒட்டி வளிமண்டலத்தில் இருக்கும். இதனால வடமேற்கு மேற்கு காற்று தமிழ்நாட்டுக்கு வரும். வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஒரு மூன்று நாட்களுக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம். பன்னெண்டாம் தேதி வங்கக்கடலுக்கு அடுத்த நிகழ்வு பத்தாம் பதினோராம் தேதியே வந்துடும், மியான்மர் வந்துடும். பன்னெண்டாம் தேதி வங்கக்கடலுக்கு வந்துடும். வந்து தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், நல்லா புரிஞ்சுக்குங்க, சாதாரண நிகழ்வு இல்லை, செப்டம்பர் அக்டோபர் நிகழ்வு.
சாதாரண நிகழ்வுன்னு என்ன? காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் சாதாரண நிகழ்வு. ஆனால் செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு புயலாகவோ மாறலாம். ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ தாழ்வு மண்டலமோ உறுதியே தெரியுது. செப்டம்பர் பனிரெண்டிலிருந்து அக்டோபர் சாரி செப்டம்பர் பன்னிரெண்டுலேருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள நாட்கள்ல. அடுத்தது செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் ஒரு நிகழ்வு. அது இன்னும் கொஞ்சம் தெக்க வரும். ஆந்திர பிரதேசத்திற்குத்தான் செப்டம்பர் பனிரெண்டிலிருந்து அக்டோபர் பதினெட்டு வரை உள்ள நிகழ்வு. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் இருந்து கொண்டு தென் மாநிலங்களுக்கே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் அமைந்து கொண்டு தென்மேற்கு வங்கக்கடற் பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு தமிழ்நாட்டோட ஒரு இணைப்பை பெற்று கட்டுப்படுத்தும் காற்று தமிழ்நாட்டின் வழியா வங்கக்கடலுக்கு போய் நிகழ்வுகள் மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிலும் தென்மேற்கு பருவமழையோட காலத்தில் ஏற்படக்கூடிய வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக செப்டம்பர் பத்திலிருந்து வெப்பச்சலன வளிமண்டல சுழற்சி மழை பத்து பதினொன்று பன்னெண்டும், பன்னிரெண்டிலிருந்து அதே வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேச நிகழ்வு காரணமாக தீவிரமடைந்து சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை இந்த மாத பனிரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கொடுக்க போகுது. இதுல எல்லா மாவட்டங்களுக்கும் குமரி வரை மழை இருக்கும். இதுல நிறைய நிறைய மழை. இது தென்மேற்கு பருவமழை காலமா அல்லது வடகிழக்கு பருவமழை காலமா? தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதோ என்று பேசும் அளவிற்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் வட உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடக எல்லையோரத்திலையும் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், தெற்கு டெல்டாவை விட வடக்கு டெல்டா கூடுதலாகவும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இப்பொழுதைக்கு எந்தவித மாதிரியும் உங்களுக்கு காட்டாது, எந்தவித பேசுபொருளும் இருக்காது. மழை இல்லை, மழை இல்லை, மழை பெய்யாது, மழை பெய்யாது, வடகிழக்கு பருவமழை பெரிதாக பெய்யாது என்று உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும் வகையில பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டிருக்கும். கடலில் வெப்பம் குறைந்து விட்டது, மழை பெய்யாது என்றும், வங்க அரபிக்கடல் வெப்பம் குறைந்திருக்கிறது என்றும் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள், பெய்யாது என்பது தலைகீழாக மாறும்.
பெய்யாது என்று நீங்களும் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். குறைந்த நேரத்தில் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். வெப்ப நீராவி, குளிர் நீராவி இணைவு என்பது பெரும்பாலும் மேற்கு, தென்மேற்கு, தெற்கு பகுதியில் நடக்கும். நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் இருந்தாலும் தெலுங்கானாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், தமிழ்நாட்டிற்கும் அது கொடுக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் அப்படித்தான் அமைந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒடிசாவில் நிகழ்வு இருக்கும்போது ஆந்திர பிரதேசத்தில் மழை, ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்வு இருந்தால் எங்கே இருக்கும்? தெலுங்கானாவிலும் ஆந்திர பிரதேசம் தெற்கு பகுதியிலையும் தமிழ்நாட்டிலும் மழை இருக்கும். உள்ளே நகரும் பொழுது கர்நாடகா, மகாராஷ்டிராவில் நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த மாதம் இருபத்தி ரெண்டு வரை ஒரு நிகழ்வு, பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை நிகழ்வு அதே குணம் கொண்டதுதான். இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பது வரை ஒரு நிகழ்வு. இது ரெண்டுமே தமிழ், அதாவது ஆந்திர பிரதேச மைய பகுதி வடக்கு பகுதியில் அமையும். ஆனால் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் வரக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதியில் அமையும். ஒங்கோல், மசூலிப்பட்டினம் போன்ற பகுதிகளில் அமையலாம். அது மத்திய ஆந்திர பிரதேசம் அல்லது அதற்கு தெற்கே தான் அமையும். நெல்லூருக்கும் காக்கிநாடாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் அந்த நிகழ்வு அமையலாம். இதனால என்ன ஆகும்? கண்டிப்பா தமிழ்நாட்டிற்கு அக்டோபரிலும் நிறைய மழைப்பொழிவு உண்டு. குறிப்பாக சரியாக சொல்ல போனால் உங்களுக்கு புரட்டாசி, புரட்டாசியில் நிகழ்வுகள் மழை, நிறைய மழை. ஆக காற்று பகுதிக்கு மழை இல்லையே, திண்டுக்கலுக்கு மழை இல்லையே, கரூர் இல்லையே, திருச்சி இல்லையே, இன்னும் எங்கள் மாவட்டத்துக்கு சராசரிக்கு குறைவான மழை பொழிவு பொழிந்து கொண்டுதான் இருப்போம். சராசரிக்கு குறைவான மழை தான் இருக்கிறது. இன்னும் தூத்துக்குடிக்கு மழை இல்லை, விருதுநகரின் ஒரு பகுதி சில பகுதிகளுக்கு அறவே இல்லை என்று உங்களுடைய வேதனையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு செப்டம்பர் பத்துக்கு மேல் அக்டோபர் பதினைஞ்சு வரை தென்மேற்கு பருவமழை காலத்துல, அதை அதனை தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை, அது தொடர்பாக தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். நிறைய நிகழ்வுகள் ஆண்டு இந்த ஆண்டு இடைவெளியும் இருக்கும். இப்ப தென்மேற்கு பருவமழை இந்த பதினொன்று பன்னெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினஞ்சு வரையும் மூன்று நிகழ்வுகள் இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். குறைந்த நேரத்தில் நிறைய மழை தரும், மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாக இருக்கும், அப்படித்தான் சொல்லலாம். அதே போலதான் அடுத்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டில் தொடங்குகிறது, ஜனவரி இருபத்தி ஆறு வரை. அதற்கு பின்பும் இலங்கையில் தொடரும். தமிழ்நாட்டிற்கு ஜனவரி இருபத்தி ஆறு வரை பொங்கலையும் தாண்டி நீடிக்க இருக்கிறது. கண்டிப்பாக இந்த ஆண்டு இந்த ஆண்டு நிகழ்வுகள் ஆண்டு. அது தொடர்பாக தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.